அல்லாஹ் தான் கேட்கிறார், உங்களுக்கு ஏன் செலவழிக்கலா? ஜகாத், SADAQAH. மூணாவது தான் வக்ஃப். மூணாவது தான் என்ன? வக்ஃப். வக்ஃப் செய்யும். கல்புல நீயத்து வைக்கணும், நான் சம்பாதிச்ச சொத்து நான் வக்ஃப் செஞ்சுட்டு தான் மௌத் ஆகும். இந்த சமூகத்தில் முதல் வக்ஃப் செஞ்சது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். என்ன வக்ஃப் செஞ்சாங்க? மஸ்ஜிது குபா. மஸ்ஜிது குபாவை கட்டி வக்ஃப் செஞ்ச யார்? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ரெண்டாவது வக்ஃப் மஸ்ஜிது நபவி. மஸ்ஜிது நபவியை வாங்கி கட்டினது யார்? மூணாவது வக்ஃப் என்ன தெரியுமா? நபி அவங்களுக்கு ஒரு கூட்டாளி இருந்தார், முஹைரீக் என்ற யஹூதி. இவர் உஹத் யுத்தத்துல மௌத்தாயிட்டார். மௌத்தாகும் பொழுது சொன்னார், யா ரசூலல்லாஹ், என்ற 7 தோட்டம் இருக்குது, நான் உஹதுல மௌத்தானா அவ்வளோ உங்களுக்கு தான், 7 தோட்டமும் உங்களுக்கு தான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முஹைரீக் உஹதுல மௌத்தாயிட்டார். நபி அவங்க அந்த 7 தோட்டத்தையும் எடுத்து அப்படியே வக்ஃப் பண்ணி விட்டார். ரசூலுல்லாஹ் வக்ஃப் செஞ்சிட்டு தான் எங்களை வக்ஃப் செய்ய சொன்னார். அதனால ஹஸரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு வக்ஃப் இருக்குது, அலி ரலியல்லாஹு அன்ஹு வக்ஃப் இருக்குது, உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் ஒரு அடிமையை உரிமை விடுவாங்க. அலி ரலியல்லாஹு அன்ஹு ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் செலவழிப்பாங்க. அப்துல்லா பின் ஜுபைருக்கு 1000 அடிமைகள் மார்க்கெட்ல வியாபாரம் பண்ணுவாங்க. 1000 பேரும் கொண்டு வந்து காசை கொடுப்பாங்க. மாலை நேரம் ராவை கிடையில அவ்வளவு செலவழிச்சிருவாங்க. அல்லாஹ் கொடுக்க இல்லையா? வர வர கொடுத்தாங்க, அல்லாஹ் கொடுத்துட்டே இருந்தார். அலி ரலியல்லாஹுடைய பரம்பரையில வந்தவர் தான் ஜைனுல் ஆபிதீன். ஜைனுல் ஆபிதீன் கேள்விப்படுவோம், ஜைனுல் ஆபிதீன் என்று. இவர் அலி ரலியல்லாஹு பழக்கி வச்சிருந்தாங்க. எப்படி தெரியுமா? இவர் ஊர்ல உள்ள ஏழை குடும்பங்களை கணக்கெடுத்து வைக்கிறது. ராவைக்கு எல்லாம் தூங்கினதுக்கு பிறகு இவர் இறைச்சி கோதுமை எல்லாம் ஒரு பேக்கில் போட்டு தண்டை மேல சுமந்து அந்த 80 வீட்டுக்கு வாசல்ல வச்சுட்டு வந்துருவார். சுபோக்கு இவங்க கதவை திறந்தாங்கன்னா முன்னுக்கு இருக்கும் சாப்பாடு. இவங்களுக்கு தெரியாது யார் செய்யறது, எந்த நாளும் இருக்கும் இறைச்சி கோதுமை. ஜைனுல் ஆபிதீன் மௌத்தாயிட்டார். அலி அவருடைய பேரும். குளிப்பாட்டுறாங்க. குளிப்பாட்ட கொள்ள பார்க்கிறாங்க, முதுகெல்லாம் காயம், முதுகெல்லாம் அப்படியே பெரிய பெரிய காயங்கள், மூட்டை தூக்கின காயம்.
மௌத்தா நண்டு தான் பார்க்கிறாங்க, 80-100 ஊடு பசி இல்லை. அவரோட வாழ்நாள் பூராக அவங்களுக்கு சாப்பாடு கொடுத்து கொண்டு வந்திருக்கிறார் ஜைனுல் ஆபிதீன் தான். இப்படித்தான் முன்னோர்கள் வாழ்ந்திருக்கிறாங்க. அதுதான் பரக்கத். கொடுக்கோள், செலவழிக்கோள். மதரசாக்கள், குடும்பங்கள், அதுல மத்ததுதான் விருந்து கொடுக்கிறது, சாப்பாடு. விருந்தாளிகள் வீட்டுக்கு எடுக்க ஹோட்டல்ல போய் தங்க வைக்கிறது அல்ல. வீடு கட்டும் பொழுது ரூமை கட்டுங்க விருந்தாளிக்கு. அல்லாஹ்வோட ரஹ்மத் உங்களோட வீட்டுக்கு வரும். வீட்டில் உள்ள முசீபத்துகள் போயிரும். நாங்க மௌத்தான சக்கராத்துல கடக்க கூட மாடை இருக்கிற எல்லாரும் சக்கராத்துல இருக்கார், மாடை அறுத்து அள்ளி கொடுப்போம். கடைசி நேரம் அந்த நேரத்துல கொடுங்கல, அல்லாஹ்வோட பரக்கத் இறங்கும். உங்களுக்கு என்ன குறை? கிழமை கிழமை சாப்பாட்டை கொடுங்க, பரக்கத், நீண்ட ஆயுள் கிடைக்கும் உங்களுக்கு. விருந்தாளிகளை கூப்பிடுங்க, ஊருக்கு வாராங்க விருந்தாளிகள், வீட்டை கூட்டிட்டு போங்க, இருக்கிறத கொடுங்க சாப்பாடு. சகோதரர்களே, இந்த நல்ல பழக்கம் தான் இன்ஃபாக், செலவழிக்கும். அல்லாஹ் தான் கேட்கிறான், வமா லகும் அல்லா துன்ஃபிகு ஃபீ சபீலில்லாஹ். அல்லாஹ்வோட பாதையில செலவழிக்காம இருக்க உங்களுக்கு என்ன நடந்துட்டு? வலில்லாஹி மீராதுஸ் ஸமாவாதி வல் அர்த். வானங்கள் பூமியுடைய மீராஸ் அல்லாஹ்வுக்குரியது. நீங்க நினைக்கவானா அல்லாஹ் உங்களை செலவழிக்க வைக்கிற அல்லாஹ்க்கு லாபம் உண்டு. அல்லாஹ்க்கு லாபமா? உங்களுக்கு தான் லாபம். பிள்ளைகளை பழக்கணுமாம். சின்ன பிள்ளைகள்கிட்ட பணத்தை கொடுத்து கொடுத்துட்டு வா. சதக்காவை பழக்கம், ஜக்காத்தை பழக்கணும் குடும்பத்துக்கு. இது இன்ஃபாக். ஈமானோட இன்ஃபாக் முக்கியமானது. IMAAN செலவழிக்கிறது, IMAAN செலவழிக்கிறது. இப்ப அல்லாஹ் சொல்றான், லா யஸ்தவி மின்கும் மன் அன்ஃபக மின் கப்லில் ஃபத்ஹி வகாத்தல் உலாயிக அஅஸமு தரஜதன் மினல்லதீன அன்ஃபகு மின் பஅது வகாத்தலு. சஹாபாக்கள்ல ரெண்டு வகையான சஹாபாக்கள் இருந்தாங்க. ஒரு சஹாபாக்கள் மக்காவுடைய வெற்றிக்கு முன்னால செலவழிச்சவங்க, மக்காட வெற்றிக்கு முன்னால செலவழிச்சவங்க. மத்த சஹாபாக்கள் ஹிஜ்ரி 8 மக்காவுடைய வெற்றிக்கு பின்னால செலவழிச்சவங்க. செலவழிக்கிறதுக்கு வேற IMAAN ஒன்று வேணுமா இல்லையா? தொழுவார், எல்லாம் செய்வார். ஆனா பொக்கெட்ல இருக்கிறத குடுக்கிறன்றது லேசி இல்லை.
அதுக்கு வேற IMAAN வேணும். அதை பழக்கம் சமூகத்தில். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் விருந்தாளிகள் வந்துட்டாங்க. இப்ப நாம விருந்தாளி வந்தா என்ன செய்வோம்? கடைக்கு ஓடி போய் கொத்த வாங்கி கொடுப்போம். கொஞ்சம் இருங்க, செலவன் விருந்தாளியை கண்டாலே ஓடிடுவான் மற்ற பக்கம். அல்லாஹ் ஊட்ட வந்த செலவே. அதெல்லாம் முசீபத். இந்த பழக்கம் கண்டா வரவேற்று கூட்டிட்டு போகணும். கண்டா வரவேற்று மதீனாட பழக்கம், முஸ்லீம்களுடைய பழக்கம் அதான். முஸ்லீமா இருக்கணும் இல்லை. ஒரு காஃபிர் வந்துட்டார், ஒரு தமிழர் வந்துட்டார், ஒரு எங்களுடைய பௌத்த சகோதரர் வந்துட்டார், வீட்டை கூப்பிட்டு சாப்பாட்டை கொடு. ஹஸ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமோட வீட்டுல விருந்தாளிகள் வந்துட்டாங்க. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் என்ன செஞ்சாங்க? போய் ஒளிச்சாங்களா? விருந்தாளி வந்தாச்சு, வெளில மறைஞ்சிருவோம், செலவு. போய் என்ன செஞ்சாங்க? ஒரு மாட்டை அறுத்து பொறிச்சாங்க. எதை அறுத்து பொறிச்சாங்க? நீ பெரிய பெரிய மாடு கொடுக்காட்டி பரவாயில்ல, சின்ன சின்ன கோழியை கொடு. பெரிய ஒரு மாட்டை பொறிச்சு கொண்டு வந்து ஃபகர்ரபஹு இலைஹிம் ஃபகால அலா தஅகுலூன் கொடுத்து கேட்டு சொன்னாங்களா, சாப்பிட மாட்டீங்களா? இந்த விருந்தாளியோட எப்படி பேசணுன்றதையும் படிச்சு தந்தார். சாப்பிடுங்கன்னு சொல்லப்படாத விருந்தாளியை பார்த்து சாப்பிடுங்க சாப்பிடுங்க இல்லை, அலா தஅகுலூன் சாப்பிட மாட்டீங்களா? என்ன ரஹ்மத் வந்திருக்கு வீட்டு மாட்டை பொறிச்சு வைக்கிறேன்டா, ஒரு மாட்டை பொறிச்சு ஃபகர்ரபஹு இலைஹிம். இப்ப இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் பார்க்கறாங்க, கை வருது இல்லை சாப்பிடுறது. ஃபௌஜஸ மின்ஹும் ஹீஃபா, பயம் பிடிச்சிட்டு சொன்னாங்க அவங்க, பயப்படாதீங்க. காலூ லா தஹஃப், பயப்படாதீங்க, நாங்க மலக்குகள் வந்திருக்கிறோம். யாரு? ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம், மீகாயில் அலைஹிஸ்ஸலாம் போயிருக்காங்க விருந்து. இவங்க நினைச்சாங்க சாப்பிடுவாங்க, சாப்பிடல. சொன்னாங்க, உங்களுக்கு இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம் என்ற பிள்ளை கிடைக்கும் என்ற நன்மாராயத்தை சொல்ல வந்தோம். இப்பதான் கேட்டாங்க, கால ஃபமா ஹத்புக்கும் அய்யுஹல் முர்சலூன் காலு இன்னா உர்சில்னா இலா கௌமின் முஜ்ரிமீன். அடுத்தது லூத் அலைஹிஸ்ஸலாத்துடைய கூட்டத்தை அழிக்க வந்தோம் நாங்க. அவ விருந்து சகோதரர்களே, நாங்களும் விருந்து கொடுக்க பழவோமா இன்ஷா அல்லாஹ். வெள்ளிக்கிழமை தொலை வந்தா ஒரு ஆள் அப்படியே கையில பிடிச்சி கூட்டிட்டு போய்த்துருவோம். வீட்டை சமைச்சா ஒருத்தர் எடுத்துட்டு போய்த்துருவோம். அது என்ன அறிக்கை? பெண்களை பழக்கம், பிள்ளைகளை பழக்கம், பெண்கள் பிள்ளைகளை பழக்கி எடுக்கணும். எங்களோட ஒவ்வொரு வீட்டிலையும் விருந்து ஒரு ரூம் வச்சு கொள்ளணும். எந்த நாளும் விருந்தாளி வரணும் வீட்டுக்கு. அல்லாட பரக்கத்து வருது, ரஹ்மத் வருது. சின்ன பிள்ளைகளை கூப்பிட்டு கையை பிடிச்சி கூட்டிட்டு வா. டேய் பலாத்காரமா சாப்பாடு கேட்டாலே தராதவன்றியா.
பலாத்காரமா சாப்பாடை தாண்டாலும் எங்கட விருப்பம் இல்லாம தரையில சாப்பாடு. கண்ணியமிக்க சகோதரர்களே, இந்த நல்ல பழக்கங்கள் தான் அல்லாஹ் எங்களுக்கு சொல்லித்தாரான். நீங்க செலவழிங்க. மக்காவுடைய வெற்றிக்கு முன்னால் இப்னு உமர் ரலியல்லாஹு சொல்றாங்க, ரசூலுல்லாஹ்ட்ட உட்கார்ந்திருந்தோம். அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு வாராங்க, அவங்களோட உடுப்புல பட்டன் இல்ல, அப்படியே நெஞ்சி உடுத்து வாராங்க. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து சொன்னாங்க, அல்லாஹ் அபூபக்கர் ரலியல்லாஹுக்கு சலாம் சொன்னதாக சொல்லுங்க. யா முஹம்மத் மாலி அரா அபா பக்ர அலைஹி அபாஅத்துன் கத் ஹல்லலஹா அலா சத்ரிஹி பிஹிலால். என்ன உடுப்புல பட்டன் எல்லாம் இல்லாம அப்படியே கௌரால நெஞ்சு வந்திருக்கிறாரே. சொன்னாங்க ஜிப்ரீல், அபூபக்கர் ரலியல்லாஹு முழு பணத்தையும் எனக்கு செலவழிச்சிட்டார், முழு பணத்தையும் எனக்கு செலவழிச்சிட்டார். சொன்னாங்க ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம், அல்லாஹ் சலாம் சொன்னதாக சொல்லுங்க அபூபக்கர் ரலியல்லாஹு அவங்களுக்கு. அவர்கிட்ட கேளுங்க, இந்த ஏழ்மையில அல்லாஹ்வை பொருந்திக் கொள்றீங்களா இல்லது அல்லாஹ்வை கோவிக்கிறீங்களா? நபி அவங்க அபூபக்கரை பார்த்து கேட்டாங்க, அபூபக்கர், ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் உங்களுக்கு சலாம் சொல்றாங்க, நீங்க இந்த ஏழ்மையில அல்லாஹ்வை பொருந்திக் கொள்றீங்களா அல்லாஹ்வை கோவிக்கிறீங்களா? உடனே அபூபக்கர் ரலியல்லாஹு அழ ஆரம்பிச்சிட்டாங்க. சொன்னாங்க, யா அல்லாஹ், ஒன்னு கோவிக்கியா நான் என் ரப்ப நான் பொருந்திக் கொள்றேன் பொருந்திக் கொள்றேன் என்று அழ ஆரம்பித்தார்கள். அப்ப செலவழிக்கிற பழக்கம் இருக்குதே சகோதரர்களே, எங்களை சொர்க்கத்துக்கு எடுத்து போய் சேர்த்துரும். நல்ல பழக்கம் இது. அதால அல்லாஹ் இந்த ஆயத்துகள்ல செலவழிங்க. மக்காவுடைய வெற்றிக்கு முன்னால் செலவழித்தவர்களும் மக்காவுடைய வெற்றிக்கு பின்னால் செலவழித்தவர்களும் சமமாக முடியாது. உலாயிக அஅஸமு தரஜதன் மினல்லதீன அன்ஃபகு மின் பஅது வகாதலூ வகுல்லன் வஅதல்லாஹுல் ஹுஸ்னா. அல்லாஹ் எல்லோருக்கும் சொர்க்கத்தை வாக்களிச்சிருக்கிறான். ஆனால் கூட செலவழிச்சவங்களுக்கு கூட தரஜாத். இவ்வளோ பெரிய பள்ளிய வக்ஃப் செஞ்சவருக்கும் ஹக்கு பள்ளிய வக்ஃப் செஞ்சவருக்கு நன்மை உண்டா கிடைக்குமா வேற கிடைக்குமா? சொல்லுங்களேன். வேற தானே. ஏன் இவ்வளோ பெரிய இடத்தை தந்தவருக்கு அல்லாஹ் எவ்வளோ பெரிய நன்மையை கொடுப்பார்? எவ்வளோ பெரிய அதமு தரஜா.
பிரம்மாண்டமான கூலி. வக்ஃப் செஞ்சாங்க, முன்னோர்கள் செஞ்சாங்க எல்லாமே. நாங்க சகோதரர்களை செய்யோம் இல்ல, மௌத்தா கிட்ட பார்த்து செய்வோம். மௌத்தா கிட்ட சக்கராத்துல மட்டும் வசியத் பண்ணிடாது. ஏனண்டா நீங்க முழு சொத்தை எடுக்க சொன்னாலும் இஸ்லாமிய ஷரியத்துல எடுக்கலாம், 3 ஒன்று தான் எடுக்கலாம். நீங்க சக்கராத்துல சொல்றீங்க என்ன முழு சொத்தும் ஃபாத்திமா மதரசா, சக்கராத் வரைக்கும் முழு சொத்தும் ஜும்மா பள்ளி எடுக்கல. உடம்பு ஆரோக்கியம் நல்ல சிஹத்தாக இருக்கும் பொழுதுதான் வசியத். கண்ணியமிக்க சகோதரர்களே, அல்லாஹ் கல்புல உதிப்பத்தாரான் வக்ஃப கொடு, வக்ஃப செய்யுங்க. வக்ஃப் செய்யாம யாரும் மௌத்தாயிடப்படாது. அல்லாஹ் அவ்வளோ பெரிய நன்மைகளை வைத்திருக்கிறார். திரும்ப அல்லாஹ் சொல்றார், மன் தல்லதி யுக்ரிதுல்லாஹ கர்தன் ஹஸனா, மன் தல்லதி யுக்ரிதுல்லாஹ கர்தன் ஹஸனா. உங்களை யார் அல்லாஹ்வுக்கு அழகிய கடன் கொடுக்கிறது. அப்ப தனியா அல்லாஹ் சூரத்துல் ஹதீஸ செலவழிக்கிறத பத்தான் சொல்றான். இப்ப உங்களுக்கு ஒரு நோய் இருக்குது பாருங்க, 25 லட்சத்தை ஆபரேஷனை செலவழிக்கிறார். ஒரு 10 லட்சத்தை வகுப் செய்வாப்பா, அதுக்கு மனசு என்ன? அஸ்ஸதக்கத்து ரத்துல் பலா, சதக்கா வந்து சோதனையே இல்லாமல் ஆக்கு. உங்களுக்கு ஒரு கஷ்டம் வரப்போகுது, நீங்க சதக்கா கொடுத்தீங்க, அல்லாஹ் கஷ்டத்தை இல்லாமல் ஆக்கிடுவா. அல்லாஹ் கேட்கிறான், மன் தல்லதி யுக்ரிதுல்லாஹ கர்தன் ஹஸனா, உங்களை யார் அல்லாஹ்வுக்கு அழகிய கடன் தாரு. எப்படி கேட்க அல்லாஹ்? ஏன் கடன் என்ன திருப்பி தரணுமா இல்லையா? கடனுக்கு எடுத்தா திருப்பி கொடுக்கணுமா இல்லையா? அல்லாஹ் கடன் கேட்கிறான்டா திருப்பி தரப்போறான் இல்லையா? இன்ஷா அல்லாஹ் தரப்போறான். கொடுத்த ஒன்றையும் நினைக்காதீங்க, அல்லாஹ் சுருட்டி எடுத்துருவான், திருப்பி தருவான். அல்லாஹ் எப்படி தருவான்? ஃபயுதாஇஃபஹு லா, பல மடங்காக்கி தருவான். பல பல மடங்கு. இன்னைக்கு வியாபாரத்துக்கு காசு கொடுக்கிறோம், 1 கோடி கொடுக்கிறோம். ஏன் சும்மா இருந்த காசை வியாபாரத்துக்கு கொடுக்க? ஏன் 1 கோடி ரூபா கொடுத்தா 1 கோடி 10 லட்சம் தருவார், 20 லட்சம் தருவார். அல்லாஹ்க்கு கொடுத்து போட்டு கண்ணை பொத்தி பாருங்க இன்ஷா அல்லாஹ். ஹஸ்ரத் உஸ்மான் ரலியல்லாஹு வாழ்க்கையில் எவ்வளவு செலவழிச்சாங்க? வாழ்க்கையில் அவங்க செலவழிச்சது ஆகப்பெரிய வக்ஃப் தான் பீர் ரோமா என்ற கிணறு. 35,000 திருகத்தை கொடுத்து வாங்கி சஹாபாக்களுக்கு கொடுத்தாங்க.
ரசூலுல்லாஹ்ட தபூக் யுத்தத்தின் பொழுது 1940 ஒட்டகம் 60 குதிரை சதக்கா. ஒரு மாடு சதக்கா எங்களுக்கு கஷ்டமா இருக்கு. ஒரு 10 மாடு சதக்கா கொடுத்தா பெருசா எழுதி போடுறோம். உஸ்மான் ரலியல்லாஹு கொடுத்த சதக்கா எத்தனை? 940 ஒட்டகம் 60 குதிரை, 1000 மொத்தம். இதெல்லாம் கொடுத்துட்டு அபூபக்கர் ரலியல்லாஹுட காலம் வருது, பெரிய பஞ்சம். உஸ்மான் ரலியல்லாஹுட வாசல்ல 100 ஒட்டகம் நிறைய சாமான், வியாபார சாமான் வந்து வியாபாரிகள் கேட்டாங்க. என்ன செஞ்சாங்க? பஞ்சம் தானே முஸ்லீம்களுக்கு, அந்த 100 ஒட்டகத்தையும் அப்படியே சதக்கா கொடுத்து விட்டாங்க, சாப்பாட்டோட சேர்த்து. இந்த ஹதீஸ்ல எழுதுறாங்க இப்னு குதாமா ரஹிமஹுல்லா அவங்களோட கிதாபுல் அர்ரிக்கத்தி வல் புகா என்ற கிதாப் எழுதுறாங்க. அந்தண்டு ராவு அப்துல்லா பின் அப்பாஸ் ரலியல்லாஹு ஒரு கனவு ஒன்று கண்டார். என்ன கனவுண்டா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கனவுல பார்க்கிறார். ரசூலுல்லாஹ் கனவுல எப்படி இருக்காங்கண்டா, ரசூலுல்லாஹ்ட முன்னுக்கு பின்னுக்கு வெளிச்சம், ரசூலுல்லாஹ்ட முன்னுக்கு பின்னுக்கெல்லாம் வெளிச்சம். ரசூலுல்லாஹ் அவசரப்பட்டுட்டு போறாங்க. பெரிய ஒரு பிர்தௌன் என்று சொல்றது ஆக விலை உயர்ந்த குதிரையில் ரசூலுல்லாஹ் கனவுல, அதுவும் வெள்ளை குதிரை. ரசூலுல்லாஹ்ட உடம்புல ஹுல்லத்தும் மின் நூர், வெளிச்சத்தாலான ரெண்டு உடுப்பு. வஃபி ரிஜிலைஹி நஅலானி மின் நூர், ரசூலுல்லாஹ்ட கால்ல ரெண்டு வெளிச்சத்தாலான செருப்பு கனவுல பார்க்கிறாங்க. கையில ஒரு அசா, அதுவும் நூர் வெளிச்சம். அவசரப்பட்டு கொண்டிருக்கிறார். அப்துல்லா பின் அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு கனவுலே கேட்டாங்களா, யா ரசூலல்லாஹ், உங்களை சந்திக்கணும்னு வந்திருக்கிறேன், எவ்வளோ ஆசையா மிச்ச நாளை பிறகு உங்களோட பேசணும், எங்க அவசரமா போறீங்க யா ரசூலல்லாஹ்? நபி அவங்க சொன்னாங்களே, இப்னு அப்பாஸ், உஸ்மான் இன்றைக்கு ஒரு சதக்கா ஒன்று செஞ்சிருக்கிறார் உலகத்தில். கனவுல சொல்றார், உஸ்மான் ஒரு சதக்கா ஒன்று செஞ்சிருக்கிறார், அந்த சதக்காவை அல்லாஹ் ஏற்றுக்கொண்டு இன்றைக்கு சொர்க்கத்துல உஸ்மானுக்கு ஒரு கல்யாணம், உஸ்மானுக்கு ஒரு கல்யாணம் நடக்குது. அந்த கல்யாணத்துக்கு தான் நான் அவ்வளோ அவசரமா போறேன். இந்த உலகத்துல கொடுத்த சதக்காக்கு அல்லாஹ் அங்க கல்யாணத்தை வச்சிருக்கிறார். அதனால உஸ்மான் ரலியல்லாஹுடைய கபரடியை நீங்க போயிருப்பீங்க. உஸ்மான் ரலியல்லாஹுடைய கபர் மதீனாவுல அவங்களோட கபர் இருக்கிறதே அவங்களோட காணில தான். இவ்வளோ சதக்கா செஞ்சவரையும் முனாஃபிக்கள் விடல்ல.
முனாஃபிக் என்ன செய்யல, அவ்வளோ சதக்கா செய்வார் உஸ்மான் ரலியல்லாஹு. ஆனா அவர் போவாரு கழுதையில, ஹுசைகள்ல. ஆயிரக்கணக்கில் சதக்கா, லட்சக்கணக்கில் சதக்கா. ஹம்தானி சொல்லுவார், அவருடைய ஒரு ராவி, அந்த காலத்துல வாழ்ந்தவர், உஸ்மான் ரலியல்லாஹு போவாராம் கழுதையில, பின்னால் அவர் அடிமை நாயில ஏத்திட்டு போவார், கழுதையிலாம் போவார். உஸ்மான் ரலியல்லாஹு மாளிகையில அரச சாப்பாடு வாராக்களுக்கு சாப்பாட்டை கொடுத்துட்டு உள்ளுக்கு போய் பார்க்கிறாங்க, உஸ்மான் ரலியல்லாஹு சாப்பிடுறாரா என்ன தெரியுமா? ஜெய்தூன் எண்ணெய் வினாகிரி. அவர் அனுபவிக்கல, அவர் கொடுத்தது அல்லாஹ். அதுதான் இன்றும் அனஸ் ரலியல்லாஹு, அதாவது உஸ்மான் ரலியல்லாஹ்ட கபரை ஜியார செய்யற பாக்கியத்தை அல்லாஹ் வச்சிருக்கிறான். மதீனால பக்கீல போய் பாருங்க, ஆக கடைசி கபர் உஸ்மான் ரலியல்லாஹ்ட கபர் தான். ஆக கடைசி கபர் உஸ்மான் ரலியல்லாஹு குர்ஆன் ஓதிக்கொண்டிருக்கும் பொழுதுதான் வந்து கழுத்தை வெட்டினாங்க. உஸ்மானுடைய கழுத்தை வெட்டும் பொழுது உஸ்மான் ரலியல்லாஹுட மனைவி நாயிலா வந்து பிடிச்சாங்க கணவனை, நாயிலாட கையையும் வெட்டிட்டாங்க. மையத்தை அடக்க உடல்ல உஸ்மான் ரலியல்லாஹுட இரவு நேரம் உஸ்மான் ரலியல்லாஹுட காணில கொண்டு வைத்து அடக்கினது. இவ்வளோ பெரிய கொடை வள்ளலுக்கு. அதனால அல்லாஹ் கடன் கேட்கிறான், கொடுங்க அல்லாஹ். இமாம் லைஸ பத்தி சொல்லிருக்க, இமாம் லைஸ் பின் சாத், மிஸ்ர்ல அவரோட கபர் இருக்குது. அள்ளி அள்ளி சதக்கா, விருந்து. ஒரு நாள் வெள்ளிக்கிழமை மிஸ்ருக்கு போன நான் ஜும்மாக்கு பிறகு லைஸ் பின் சாத் ரஹ்மத்துல்லாஹி கபரடிய போனேன். நான் போனேன் பார்க்கறது, ஏன்னா அவ்வளோ பெரிய கொடை வள்ளல், படிச்சிருக்கிற அவரை பத்தி. கபரடிய போன நாங்க ஜும்மா தொழுதுட்டு சாப்பிடல. கபரடிய போயிட்டு வாரன் உட்காருங்கண்டு ஒரு சகன் சாப்பாடு. நாங்கிட்ட என்ன சாப்பாடு இது? இல்லை, நாங்க லைஸ் பின் சாதுடைய பேரப்பிள்ளைகள். எங்களோட அப்பாட பழக்கம் எங்கள்கிட்டயும் இருக்கு. எங்களோட அப்பாவை சந்திக்க வந்தவங்களுக்கு நாங்க சாப்பாடு கொடுக்கிறது. இப்ப லைஸ் பின் சாத் மௌத்தாகி இப்ப 1200 வருஷம். லைஸ் பின் சாத் மௌத்தா எத்தனை வருஷம்? 1200 வருடம் லைஸ் பின் சாத் மௌத்தாகி. ஆனா லைஸ் பின் சாதுடைய பேர பிள்ளைகள் இன்னும் சாப்பாடு கொடுக்கு. ரொட்டி, பருப்பு, பிளேன் டீ, ஒரு சகன் அப்படி.
நாங்க சரியாக செஞ்சா அல்லாஹ் எங்களோட பேர பிள்ளைகளுக்கு வந்த பாக்கியத்தை கொடுப்பார். முந்தி கொழும்புக்கு போற யாரும் லொஜ்ஜில தங்குற இல்லையே. இந்தியா முஸ்லீம்கள் ஸ்ரீலங்கால இருந்த வரைக்கும், இந்தியா முஸ்லீம்கள் ஸ்ரீலங்கால இருந்த வரைக்கும் யாரும் ஹோட்டல்ல தங்குறது இல்லை, லொஜ்ல தங்குறது இல்லை. கொழும்புல உங்களுக்கு தெரியும் வாழத்தோட்ட பள்ளி, மஸ்ஜிது நஜிம். இந்த பள்ளியில பேர் என்ன தெரியுமா? மல்ஜவுல் முஸ்லிமீன். என்ன பேரு? எல்லாருக்கும் பாடம் இது. எந்த முஸ்லீமும் ஹோட்டல்ல தங்கப்படாது. ஒவ்வொரு முஸ்லீம் ஊர்லயும் விருந்தாளிகளுக்கு ரூம் இருக்கும், தங்கிட்டு போங்க, சாப்பிட்டு போங்க. நாங்க அவ்வளவு வரை இஷா பள்ளி தொழுவைக்கு வந்தோமா, விருந்தாளி ஒன்று இருந்தா நாங்க வந்த 100 படத்துல 300 பேர் இருக்கோம்னு வைங்களேன், 300 பேரும் பார்த்துட்டு 300 கறியை கொடுத்துட்டு போனா எப்படி இருக்கு? இதுதான் முறை. வாழத்தோட்ட பள்ளியுடைய பழைய பெயர் மல்ஜவுல் முஸ்லிமீன். ஸ்ரீலங்காட எந்த இடத்திலிருந்து முஸ்லீம்கள் வந்தாலும் அங்க போய் தங்குற அந்த இடம் இந்தியாவை சேர்ந்த 2 பேர், நானாவும் தம்பிடை, அவங்க வக்குஃப் பண்ணி வச்சிருந்தாங்க. என்னத்துக்குண்டா, வெளியூர்ல இருந்து வர முஸ்லீம்கள் தங்கட்டும் கொழும்புக்கு வந்து சாப்பாடு தங்குறது. சகோதரர்களே, எவ்வளவு நல்ல பழக்கம். அதுதான் இன்றைக்கு பெருசாகி மஸ்ஜிது நஜ்மியாக வாழத்தோட்ட பள்ளியாக மாறுது. ஆகவே முஸ்லீம்களுடைய இந்த நல்ல பழக்கம் தான் உலகத்தில் இஸ்லாத்தை பரவுவதற்கு காரணமாக இருந்தது. அல்லாஹ் அந்த ஆயத்துல கேட்கிறான், மன் ذல்லதி யுக்ரிதுல்லாஹ கர்தன் ஹஸனா, யார் அல்லாஹ்வுக்கு அழகிய கடன் கொடுக்கிற யார், ஃபயுதாஇஃபஹு லா, அதை நான் பன்மடங்காக்கி தருவேன். வலஹு அஜ்ருன் கரீம், அவருக்கு சங்கையான கூலி சொர்க்கத்தை தருவேன். ஒரே ஒரு சம்பவத்தோட முடிக்கிறேன். ஆச்சரியமான ஒரு சம்பவம். இந்த ஆயத்துல அல்லாஹ் ஏன் இந்த ஆயத்தை இறக்கினான்டா, ஒரு சஹாபி இருந்தாங்க, அபு தஹ்தா ரலியல்லாஹு அன்ஹு. யாரு? அபு தஹ்தா ரலியல்லாஹு அன்ஹு. இந்த ஆயத்தை கேள்விப்பட்டதோட கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ், அல்லாஹ் எங்கள்கிட்ட கடன் கேட்கிறானா? ஓம் யா அபா தஹ்தா, யா ரசூலுல்லாஹ் கையை நீட்டுங்க. ரசூலுல்லாஹ் கையை நீட்டினாங்க. சொன்னாங்க, அபு தஹ்தா, யா ரசூலல்லாஹ், எனக்கு ஒரு தோட்டம் இருக்குது, 600 ஈச்ச மரம் இருக்கு. எத்தனை ஈச்ச மரம்? 600 தென்னை மரம் இருக்குன்னு எவ்வளவு பெரிய தோட்டமா இருக்கு யோசிச்சு பாரு. 600 ஈச்ச மரம் வேண்டா, கையை நீட்டுங்க யா ரசூலல்லாஹ், இதை உங்களுக்கு சதக்காவா தந்துட்டேன்ட்டாங்க. மனைவி கிட்ட கேட்கல, நாம கொடுத்தா எப்படி இருக்கும்?
வைஃப்ட கேட்காம சதக்கா கொடுத்துட்டு வந்தா எப்படி இருக்கும்? தோட்ட வாசல்ல வச்சு அபு தஹ்தா என்ன செஞ்சாரு? யா உம்ம தஹ்தா, வாசல்ல இருந்து கூப்பிடுறார், தஹ்தாட அம்மாவே லப்பைக்கண்டா, வெளியே வாங்க தோட்டத்தை விட்டு, இந்த தோட்டத்தை நான் அல்லாஹ்வுக்கு கொடுத்துட்டேன். உம்மு தஹ்தா என்ன சொன்னா தெரியுமா பதில்? ரபிஹ பைஉக யா அப தஹ்தா, மாப்பிள்ள அபு தஹ்தா லாபமான வியாபாரம் பண்ணிட்டீங்க. ஏனண்டா எல்லாருக்கிட்ட IMAAN இருந்துச்சு அன்றைக்கு. இன்றைக்கு நீங்க தோட்டத்தை பள்ளியில கொடுத்து போட்டு, பாத்திமா மதரசா கொடுத்து போட்டு வாசல்ல நின்று வெளியே வாண்ட என்ன நடக்கும்? வெளியே வாண்ட என்ன நடக்கும்? இது உண்டே ஐந்து முதலாவது. எங்க வாப்பா தந்தத்தை நீ எப்படி சதக்கா கொடுப்பாய்? ஒன்றில்லையே முதலாவது அவள்ற வார்த்தை. ஏன் நாங்க ஈமான கொடுக்க இல்லை? உம்மு தஹ்தா சொன்னாங்க, வியாபாரம் லாபமான வியாபாரம். பிள்ளைகள் சாமான் எல்லாம் தூக்கி எடுத்துட்டு அப்படியே வாராங்க. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அபு தஹ்தா உனக்கு சொர்க்கத்துல எவ்வளோ பெரிய தோட்டம் கிடைச்சிட்டு அபு தஹ்தா. இந்த பரம்பரை தான் நாங்க. அதனால சகோதரர்களே, ஜகாத், வக்ஃப், சதகா, ஹதியா, விருந்து கொடுக்கிறது, இந்த நல்ல பழக்கங்களை நாங்க எங்கள்கிட்ட உருவாக்கி கொள்ளுவோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா IMAAN இன்ஃபாக், ஈமானோட சேர்ந்து நல்ல வழிகளில் செலவழிக்கக்கூடிய ஜகாத்துடைய, வக்ஃபுடைய, சதகாவுடைய, ஹதியாவுடைய, விருந்துடைய நல்ல பழக்கங்கள் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் நசீபாக்குவானாக. ஓதி பாருங்கள், ஓதின ஆயத்தை.